அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வினுடைய மிக பெரும் பேரருளால் இஸ்லாமிய வருடத்தினுடைய 8வது மாதமாக இருக்கக்கூடியது ஷஅபானுல் முஅல்லம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கண்ணியமும் மாண்புகளும் நிறைந்த ஒரு மாதம்தான் ஷாபான். ஷாபான் மாதத்தை பற்றி சொல்கின்ற பொழுது ரஜப் அல்லாஹ்வுடைய மாதம், ஷாபான் என்னுடைய மாதம் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம். அப்போ அந்தளவுக்கு ஷாபான் என்று சொல்லப்படக்கூடிய இந்த இஸ்லாமிய மாதத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்குறாங்க, முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் அந்த மாதத்தில் எப்படி ரமலான் மாதம் முழுக்க நாம் 30 நோன்புகளை வைப்போமோ அது போலவே ஷாபான் மாதம் முழுக்க நோன்பு வைத்திருக்கிறார்கள் என்பதாகவும் ஹதீஸ்களை பதிவு செய்யப்படுது. அப்போ ஷாபானுடைய மாதம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த மாதம், பரக்கத் பொருந்திய மாதம், இறை அருளை பெற்றுத்தரக்கூடிய மாதம் என்பது நன்கு புரிய முடிகிறது. அதில் தான் ரசூல்லா 2 மாதத்துலேயும் அல்லா இடத்துல நீங்கள் வந்து பரக்கத்து கேளுங்கன்னு ஒரு நல்ல அழகிய துவா சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹ் பாரிக்லனா ஃபி ரஜப ஷாபான, ரஜப்லையும் ஷாபாலையும் பரக்கத் செய்ய அல்லாஹ் அப்படின்னு துவாவை கேட்க சொல்லியிருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? ரமலானுடைய மாதத்தை முழுமையான முறையில் அடைவதற்காக. அப்படிப்பட்ட அந்த உன்னதமான மாதத்தை அடைந்திருக்கக்கூடிய நாம் அதிலும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் ஷாபான் மாதத்தினுடைய மத்திய நாள் அப்படின்னா அந்த பிறை 15, அது ரொம்ப ரொம்ப இன்னும் முக்கியத்துவம் வாய்ந்த நாள். ஏன்னா அந்த நாளில் நீங்கள் அந்த நாளை நீங்கள் அடைந்து விட்டால், இதான் காலத்தின் நிஸ்வமின் ஷாபான, ஷாபானுடைய பிறை 15ஆம் நாளை நீங்கள் அடைந்து விட்டால் கூமு லைலஹா வசூமு யோமஹா, அன்றைய நாளினுடைய இரவில் நின்று வணங்குங்கள், அன்றைய நாளுடைய பகலில் நீங்கள் நோன்பு நோற்று கொள்ளுங்கள் என்பதாகவும் நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். ஏன்னா அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா வானத்தின் அளவுக்கு இறங்கி முதல் வானத்துக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் நம்முடைய உலக வாழ்க்கையில் அந்த 3 விஷயங்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையானதான். என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் இல்லையா, அவருடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன் என்றும், என்னிடத்தில் ரிசுக்கு வாழ்வாதாரத்தை கேட்கக்கூடியவர்கள் இல்லையா, அவருக்கு நான் ரிசுக்கு தரேன் என்றும், என்னிடத்தில் நிவாரணம் தேடக்கூடியவர்கள் இல்லையா, அவர்களுக்கு நான் நிவாரணம் அளிக்கிறேன் என்றும், இப்படி அல்லாஹ் என்ன செய்வானா, சொல்லிக்கிட்டே இருப்பானா. ஹத்தா யத்துலு அல் ஃபஜரு, ஃபஜருடைய நேரம் உதயமாகின்ற வரை.
ஃபஜர் நேரம் வர வரைக்கும் அல்லாஹ் என்ன செய்வானா, இப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அவர்கள் ஹதீஸில் கூறியிருக்கிறாங்க. ஆக எல்லாம் அல்லாஹ் ஷாபான் என்று சொல்லப்படக்கூடிய இந்த புனிதமான மாதத்தை அடைந்து அதில் அதிகமான அமல்கள் செய்து, குறிப்பாக நஃபிலான நோன்புகளை அதிக அளவில் நாம் நோற்று அதன் மூலமாக இறையருளை பெற்றவர்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய வாழ்வாதாரத்திலும் பொருளாதாரத்திலும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையையும் நீண்ட ஆயுளையும் பலா முசீபத்திட்டு பாதுகாத்து எல்லா வகையிலும் அல்லாஹ் தஆலா நம்முடைய குடும்பத்திலே பரக்கத்தையும் ரஹமத்தையும் அதிகப்படுத்தி தந்தருள்வானாக. வாஹிரதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.